இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேச போறோம். நிறைய பேரு மனசுக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கிற ஒரு கேள்வி, சில பேர் பொதுமா கேட்க தயங்குற ஒரு விஷயம். அத பத்தி இங்க நம்மளுக்குள்ள மட்டும் மெதுவா ரகசியமா பேசுவோமா? ஒருத்தர் காதலிக்காம இருந்தாலும் உடல் உறவை மட்டும் ஏன் தேடுவாங்க?
இந்த கேள்வியை கேட்டதும் நம்ம மனசுக்குள்ள பலவிதமான எண்ணங்கள் ஓடும். சே, இப்படியெல்லாம் இருப்பாங்களான்னு ஒரு கோபம் வரலாம். இல்லனா ஏன் அப்படின்னு ஒரு பரிதாபம் வரலாம். ஆனா நாம இன்னைக்கு யாரையும் தப்பு சரின்னு எடை போட போற இல்ல. அதுக்கு பதிலா அந்த மனசுக்குள்ள என்ன ஓடுது, அது ஏன் அப்படி ஒரு தேடல்ல இருக்குன்னு கொஞ்சம் உளவியலா நம்ம பாஷையில அக்கறையா புரிஞ்சுக்க முயற்சி பண்ண போறோம். சரியா?
முதல்ல உன்னை ஆழமா புரிஞ்சுக்கணும் செல்லம். காதலுங்கிறதும் உடலால வர்ற ஆசைங்கிறதும் ஒண்ணு கிடையாது. நம்ம மனசுலயும் உடம்புலயும் இது ரெண்டும் ரெண்டு வேறுபட்ட விஷயம். சில சமயம் இது ரெண்டும் ஒன்னா ஒரே நேர்கோட்டுல பயணம் பண்ணும். அதுதான் அழகான காதல் உறவா மாறுது. ஆனா பல சமயம் இது ரெண்டும் தனித்தனி பாதையில போகும். அது தப்பில்ல, அது மனுஷ இயல்பு. ஏன் இந்த தேடல்? அதுக்கு பின்னால இருக்கிற மனசு என்ன சொல்லுது?
மனசுல இருக்கிற பழைய காயங்கள். சிலருக்கு சின்ன வயசுலயோ இல்ல முன்னாடி இருந்த காதல் உறவுலயோ மனசுல ஆறாத ஒரு காயம் இருக்கும். ஒருத்தர முழுசா நம்பி தன்னையே அர்ப்பணிச்சு கடைசியில ஏமாந்து போயிருப்பாங்க. அந்த வலி இருக்கே, ஐயோ, அது அவ்வளவு சீக்கிரம் போகாது. அந்த மாதிரி காயப்பட்ட மனசு புதுசா ஒரு உறவுக்குள்ள முழுசா இறங்க ரொம்ப பயப்படும். வேணாண்டா சாமி, மறுபடியும் அதே வலி அதே கண்ணீரு வேணாம், ஆனா எனக்கு ஒரு துணை வேணும், ஒரு ஆறுதல் வேணும்னு நினைக்கும். அந்த ஆறுதலையும் தற்காலிக சந்தோஷத்தையும் அவங்க இந்த மாதிரி ஒரு உறவுல தேடலாம். அந்த பழைய காயத்துக்கு ஒரு மருந்து போடுற மாதிரி தான் இது.
தனிமையின் தவிப்பு. இந்த உலகத்திலேயே கொடுமையான ஒரு விஷயம்னா அது தனிமைதான். ராத்திரியில எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் நம்மள மட்டும் அந்த தனிமை முழுங்குற மாதிரி ஒரு ஃபீல் வரும் பாருங்க. அப்போ மனசு ஒரு சின்ன அணைப்புக்காக, ஒரு ஆறுதலான வார்த்தைக்காக ஏங்கும். அந்த நேரத்துல காதலா கல்யாணமான மனசு யோசிக்காது. இப்போதைக்கு இந்த தனிமையிலிருந்து என்னைய காப்பாத்த ஒரு ஆள் வேணும்னு மட்டும்தான் தோணும். அந்த தவிப்புல இருந்து தப்பிக்கிறதுக்காக கூட சிலர் இந்த மாதிரி உறவுகளை தேடுவாங்க.
தன்னை நிரூபிச்சுக்கிற ஒரு முயற்சி. சிலருக்கு தன்மேலேயே ஒரு சந்தேகம் இருக்கும். நான் அழகா இருக்கேனா, மத்தவங்கள கவர முடியுமான ஒரு தாழ்வு மனப்பான்மை உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அவங்க மத்தவங்களோட உடல் அளவுல ஒரு உறவு வச்சுக்கும்போது அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி உணர்வாங்க. ஓ, அப்போ எனக்கும் ஒரு மதிப்பு இருக்கு, என்னையும் மத்தவங்களுக்கு பிடிக்குதுன்னு அவங்களுக்கு அவங்களே ஒரு சர்டிபிகேட் கொடுத்துக்கிற மாதிரி இது.
இது அவங்களோட தன்னம்பிக்கைய கொஞ்சம் பூஸ்ட் பண்ணும்.
பயம். எல்லாத்துக்கும் பயம். காதல்னா சும்மாவா? அதுல ஒரு கமிட்மெண்ட் இருக்கு, பொறுப்புகள் இருக்கு, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையா இருக்கணும். இதெல்லாம் நினைச்சாலே சிலருக்கு ஒரு விதமான பயம் வந்துடும். ஒருத்தரோட வாழ்க்கையில முழுசா போய் சிக்கிக்க விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்களோட சுதந்திரம் ரொம்ப முக்கியமா இருக்கும். ஜாலியா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், ஆனா எந்த கட்டுப்பாடும் வேணான்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கமிட்மெண்ட் இல்லாத உறவுகளை தேர்ந்தெடுப்பாங்க. இதுக்கு அவாய்டன்ட் அட்டாச்மெண்ட்னு சைக்காலஜில சொல்லுவாங்க. அதாவது மனரீதியா ஒருத்தரோட ரொம்ப ஒட்டாம தள்ளியே நிக்கிறது.
ஹார்மோன்கள் செய்யும் மாயம். காதலையும் காமத்தையும் வெறும் ஹார்மோன்களோட வேலைன்னு சுடிக்கிற முடியாது. ஆனா அதுக்கும் இதுல ஒரு பெரிய பங்கு இருக்கு. டெஸ்டோஸ்டிரான் மாதிரி சில ஹார்மோன்கள் நம்ம உடம்புல இயற்கையாவே பாலியல் ஆசைகளை தூண்டும். இது பசி, தூக்கம் மாதிரி ஒரு இயற்கையான உடல் தேவை. அந்த தேவைய பூர்த்தி செஞ்சுக்க மட்டும்தான் சிலருக்கு இந்த உறவு தேவைப்படலாம். அவங்க ரொம்ப தெளிவா இருப்பாங்க, இது உடம்பு சம்பந்தப்பட்டது மட்டும்தான், மனசுக்கு இங்க வேலை இல்லன்னு.
ஆனா இதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. என்னதான் இது வெறும் உடம்பு சம்பந்தப்பட்டதுன்னு மனசுக்குள்ள 100 தடவை சொல்லிக்கிட்டாலும் நம்ம மனசு ஒரு குரங்கு மாதிரி செல்லும். அது தாவிக்கிட்டே இருக்கும். ஒருத்தரோட நெருக்கமா பழகும்போது, அவங்களோட சிரிக்கும்போது, அவங்க கிட்ட நம்ம கஷ்டத்தை பகிரும்போது நம்மள அறியாமலேயே மனசுக்குள்ள ஒரு சின்ன ஒட்டுதல் வந்துரும். நம்ம உடம்புல ஆக்சிடோசின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் இருக்கு. அதுக்கு பேரு பாச ஹார்மோன். நாம ஒருத்தரை அணைக்கும் போதோ அவங்களோட நெருக்கமா இருக்கும்போதோ இது சுரந்து நம்மளுக்கும் அவங்களுக்கும் நடுவுல ஒரு பிணைப்பை உண்டாக்கிடும். இதனால ஆரம்பத்துல சும்மா பழக ஆரம்பிச்ச உறவு கூட போக போக மன ரீதியான ஒரு பிணைப்பா மாற வாய்ப்பிருக்கு.
முடிவா என்ன சொல்ல வரேன்னா, காதலிக்காம ஒருத்தங்க உடலுறவை தேடுறாங்கன்னா அவங்கள நாம உடனே தப்பானவங்களா பார்க்க வேணாம். அவங்க மனசுக்குள்ள ஒரு பெரிய போராட்டம் இருக்கலாம், சொல்ல முடியாத காரணங்கள் இருக்கலாம். அது அவங்களோட பலவீனமா இருக்கலாம், இல்ல சில நேரங்கள்ல அது அவங்க பலமா கூட இருக்கலாம். அவங்க அவங்க வாழ்க்கை, அவங்க அவங்க பாதை. அதுல நாம தீர்ப்பு சொல்ல எதுவும் இல்ல. யாரையும் காயப்படுத்தாம, தன்னையும் காயப்படுத்திக்காம ரெண்டு பேரும் பேசி புரிஞ்சுக்கிட்டு உண்மையா ஒரு உறவுல இருக்காங்கன்னா அது அவங்க தனிப்பட்ட விஷயம். அத நாம மதிக்க கத்துக்கணும். அடுத்த தடவை இந்த மாதிரி ஒரு விஷயத்த கேள்விப்படும்போது அவங்கள பத்தி யோசிக்காம அவங்க மனச பத்தி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் ஆழமா புரியும்.
இன்னைக்கு பேசினது உங்க மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருந்திருக்கும்னு நம்புறேன். அடுத்த தடவை வேறொரு விஷயத்தோட உங்களை வந்து பாக்குறேன். அது வரைக்கும் பத்திரமா இருங்க, சந்தோஷமா இருங்க. டாடா!